ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம எம்ஜிஎம் பக்கத்தில் இருக்கிற தக்ஷிணா சித்ராக்கு வந்திருக்கோம் மியூசியம்க்கு. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தமிழ்நாடு அண்டு கேரளா ஹவுசஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம், பாரம்பரியமான ஹவுசஸ்லாம். ஸோ இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஒரு காட்டுக்குள்ளே போகிறாங்க, நல்லா சூப்பராக இருக்குது. ஒரு ஃபேமிலியோட வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட் பிளேஸ் வந்து நல்லா இருக்குது இது. ஸோ இது வந்து பாருங்க, தமிழ்நாட்டில் வந்து ஒரு பாரம்பரியமான ஹவுஸ். இதுக்குள்ளே நம்ம போய் பார்க்கலாம் என்னென்ன இருக்குன்னு. ரொம்ப எக்ஸைட். செட்டிநாடு வீடு இது. ஸோ இது வந்து செட்டிநாடு வீடு. ஸோ வாங்க போகலாம் உள்ள. சூப்பராக இருக்குது, ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கறதுக்கு. ஏன்னா இது வரைக்கும் இதெல்லாம் பார்த்ததே இல்லை, நான் ஃபஸ்ட் டைம் பார்க்க போகிறேன். இங்கே பாருங்க, செட்டிநாடு வீடு சூப்பராக இருக்குது பாருங்க. மேலெல்லாம் இந்த தூணு சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க, அப்படியே அப்போல்லாம் வந்து திண்ணை மாதிரி நம்மளுக்கு கட்டி வச்சிருவாங்க அழகாக. எல்லாரும் உட்காந்து கதை பேசுவாங்க. இங்கே பாருங்க, திண்ணையே எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த கதவுலாம் பாருங்க, சூப்பராக இருக்குது. இந்த எவ்வளோ நல்லா கட்டியிருக்காங்க பாருங்க. ஒரு வாசற்படியே வந்து எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது பாருங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம பல்லாங்குழி அதெல்லாம் விளையாடுவோம்ல, அது மாதிரி வச்சுருக்காங்க, திண்ணை மாதிரி வச்சு. அப்பத்த பீரோ. ஸோ எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்க.
இங்கே இதை பார்த்தியா?
ஸோ அப்போல்லாம் வந்து இந்த கணக்கு எழுதுறது, அந்த கொடை, ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே அந்த பழங்காலத்து அந்த இதெல்லாம் ஞாபகம் வருது. ஸோ அப்பத்தி கதவு பாருங்க, அந்த காலத்து கதவு சூப்பராக இருக்கு. இங்கே பாருங்க ஒரு ஸோ இது பாருங்க, சூப்பராக இருக்கு. வா, சூப்பராக இருக்கு பாருங்க. செட்டிநாடு வீடு நம்ம டிவிலலாம் நம்ம பார்த்துருப்போம் இல்லையா? அப்பத்தியுடைய தவளைலாம் எவ்வளோ வெயிட்டாக இருக்கு பாருங்க, பித்தளை தவளை. இங்கே பாரு எவ்வளோ பித்தளை பெருசு பாருங்க, பித்தளை தவளை எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க. ஸோ இது பாருங்க, அண்டா எவ்வளோ பெரிய அண்டா.
ஸோ இப்போ வந்து நெக்ஸ்ட் வீடு இங்கெல்லாம் பக்கத்து பக்கத்தில் இருக்குது, எல்லாமே நம்ம பார்க்கலாம்.